ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. சூப்பராக இருக்குது வீடியோ, வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலில் கூட்டம் பார்த்தீங்கன்னா எப்போ அலை மோதிடுச்சு. இருக்கிற வெக்கையில் அவ்வளோ அது ஒரு தனி வெக்க மாதிரி ஆகிப்போச்சு. செம்ம கூட்டம் நேற்று. அதாவது ஏழாம் திருவிழா தான் அந்த சப்பர திருவிழா. சாமி செம்ம சூப்பராக ஜெகஜோதியாக வச்சுருந்தாங்க. ஸோ கூட்டமுமே நல்லா இருந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வெளியே வந்து உட்காந்துருந்தோம். ஸோ சின்ன vlog தான் இருந்தாலும் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே வீடியோ போடலையா வீடியோ போடலையான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் நானாக எடிட் பண்ணி டக்குன்னு போடுற வீடியோ தான் இது. ஸோ எல்லோரும் கேட்டதுனால மோஸ்ட்லி நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து போடுறேங்கிற ஐடியாவில் இல்லை, ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம போட்டுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். ஸோ நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லோரும் சொன்னதுனால சரி ஓகே ஒரு சின்ன மினி விலாகாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஸோ உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாமிக்கு வடக்கு புறம் வடக்குத்தி அம்மன் சொல்லுவாங்க, வடக்க பார்த்து இருக்கனால வடக்குத்தி அம்மன் சொல்லுவாங்க. ஸோ அந்த சாமியும் போய் சாமி கும்பிட்டுட்டு மாலை வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். பாட்டு கச்சேரி வச்சுருந்தாங்க. ஆனால் என்னென்னு சொல்ல போனேன்னா ஏழாவது திருவிழாவில் வந்து என்ன வச்சாலுமே கூட்டம் வந்து செம்ம கூட்டம் வந்துடும். ஒரு சொற்பொழிவாக ஒரு என்ன ஒரு பட்டிமன்றம் எது வச்சாலுமே கூட்டம் வந்துடும். அந்த அளவுக்கு இந்த திருவிழா வந்து ரொம்பவே ஃபேமஸான திருவிழா. வருஷம் வருஷம் பாட்டு கச்சேரி வைப்பாங்க. ஸோ செம்ம கூட்டம் வந்துச்சு. எல்இடியில் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வடக்குத்தி அம்மனுக்கும் அந்த தீபாராதனை எல்லாம் காட்டும் போது பார்த்துட்டு திருநூறெல்லாம் பூசிட்டு நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். ஸோ இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். நாங்கள் வந்து அதிகமாக ஃபேஸ் காட்டி வீடியோ எடுக்கலை. ஸோ ஐடியா இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ பாப்பா எல்லாருமே ஃபோனை எடுத்தாலே தெரிச்சு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்களா, அரண்டு போய் இருக்காங்க. நம்ம தான் வீடியோ எடுக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்க வேண்டிய இருந்துச்சு. ஸோ கூட்டமுமே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அப்படியே சூடு பறக்க அனல் பறக்க அப்படியே அந்த பொட்டல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது ஃபுல்லாக அவ்வளோ மக்கள் இருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லைட்டிங்கும் செம்ம சூப்பராக போட்டிருந்தாங்க இந்த வாட்டி. ஸோ இந்த வாட்டி 12:30 கிட்ட அந்த மாதிரி டைம்லாம் சப்பரம் வந்து இழுக்க ஆரம்பித்தாங்க. சாமி வந்து வெளியே வராங்க, வீதி உலா வர்றதுக்காக வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. மூன்று முகம் கொண்ட முப்புடாதி அம்மன் வந்து வீதி உலா வர்றதுக்காக வர்றாங்க வெளியே. சுரண்டையை சுற்றி நிறைய பக்கம் முப்புடாதி அம்மன் கோவில் இருக்குது. ஸோ சுரண்டையில் வந்து ஃபேமஸான பொது கோவில், ஊர் பொது கோவில் முப்புடாதி அம்மன் கோவில். ஸோ சாமியை வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. நான் அந்த மேலெல்லாம் அடித்து சாமிக்கு நல்லா கொடை பிடிச்சி வெளியே கூட்டுட்டு வருவாங்க. வான வேடிக்கை பார்க்குறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பௌஷி பாப்பாலாம் வெடினாலே அழுக ஆரம்பிச்சிடும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சாமி வெளியே கொண்டு வர வரைக்கும் எல்லாருமே சாமியை வர வெயிட்டிங்கில், ரொம்ப வெயிட்டிங்கில் இருப்பாங்க, சாமி எப்போ சப்பரத்துக்கு வரும் அப்படின்னுட்டு. ஸோ முன்னே எல்லோரும் கை கூப்பி பார்த்துருப்பாங்க, இப்போ எல்லாருமே கை தூக்கி ஃபோனோட தான் பார்க்குற மாதிரி உலகம் மாறிடுச்சு. ஸோ எல்லாருமே அதுதான். ஸோ இப்போ உள்ள டைமில் ஒரு மெமரிஸை நான் கேட்ச் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு இதில். ஸோ சாமியை வந்து சப்பரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி அலங்காரம் பண்ணுவாங்க. வேறு பட்டு உடுத்தி சாமியை வந்து சூப்பராக ஆக்குவாங்க. ஸோ ஆல்ரெடி முப்புடாதி அம்மனே அழகு தான், அது உள்ளே கொண்டு வச்சு திருப்பி தனி அலங்காரம் பண்ணி தனி அழகாக மாற்றுவாங்க.
பெண்கள்னாலே அழகு தாங்க. அதே மாதிரி சாமியும் வருஷம் போக போக அழகு கூடிக்கிட்டே தான் போகுது. அதோட அலங்காரமாகட்டும் நகைகளாகட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. துள்ளுமறி வெட்டிட்டு சப்பரத்தை வந்து ஒரு ஸ்டெப் நகர்த்திடுவாங்க. அதுக்கப்புறம் கூட்டம் எல்லாம் பின்னாடி போயிடும். வருஷம் வருஷம் ஸ்பெஷலான சிலம்பம் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே அந்த கத்தியெல்லாம் வச்சு கேர்ள்ஸ் எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. ஆண்களுக்கு சளைத்தவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி பெண்கள் வந்து செம சூப்பராக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. கல்யாணம் முன்னே வந்து சப்பரம் திரும்புகிற வரை வெயிட் பண்ணுவோம். ஸோ ஆனால் இப்போ பேபிஸ் வந்த அப்புறம் வெக்க வர தாங்க முடியல. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த 9வது திருவிழா தேர் திருவிழாவில் வந்து நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.